இது ஒரு அதுதான் இதுக்குரிய மேட்ரு. அடுத்து என்ன கேட்டாங்க? இன்னொன்னு கேட்டாங்க, தலாக் விஷயம் கேட்டாங்க, ஹுலா கேட்டாங்க. இந்த ஹுலாங்கிறது வந்து Islam த்துல இல்ல அப்படின்னு சுப்பாராவ் என்பவர் எழுதின ஒரு நூலை மேற்கோள் காட்டி அவங்க சொன்னாங்க. முதல்ல விளங்கிக்கணும், Islam என்பது வந்து Quran ல உள்ளதான் Islam, நபிகள் நாயகம் சொன்னதான் Islam. Quran ல நபிகள் நாயகம் வாழ்க்கையிலும் இது இருக்குமேயானால் அதுதான் உண்மையில் இஸ்லாமிய சட்டம் என்பதை முதலில் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். Islam சட்டம் என்ன சொல்லுது? ஒரு பெண்மணி, அவங்களுடைய பேர் ஜமீலா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. வந்து அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என் கணவர் நல்லவர், அவருடைய குணத்தில் எனக்கு குறையில்லை, அவருடைய பண்பாட்டில் எனக்கு குறையில்லை, ஆனாலும் வலாக்கின்னி அக்ரஹுல் குஃப்ர ஃபில் Islam, Islam த்தில் இருந்து கொண்டே நான் தவறு செய்து விடுவேனே என்று பயப்படுகிறேன். அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து, என் கணவர் நல்ல ஆள் தான். நல்ல ஆள்னா என்ன? நல்ல தங்கமான ஆளா இருக்காரு, நல்ல குணமான ஆளா இருக்காரு, சோறு கொடுக்கறதுல குறை இல்லை, பழகுறதுல குறை இல்லை, ஆனாலும் அவரோடு நான் வாழ்ந்தால் தப்பு செய்து விடுவேனே என்று பயப்படுகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப இல்லற வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை அங்க இருக்கிறது, அதுதான் அப்படி சொல்றாங்க. வெறுமனே சோறும் கஞ்சியும் கொடுத்தா மாத்திரம் போதுமா? அப்ப வேற ஏதோ ஒரு மேட்ரு அங்க குறைவா இருக்கிறது. இது அந்த அம்மா வந்து முறையிடுறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, தருத்தீன் அலைஹி ஹதீகத்தஹு, உனக்கு மகராக அவர் ஒண்ணு தந்தார்ல தோட்டம். நம்ம காலத்துல 101 மகர்லாம் கிடையாது. நபிகள் நாயகம் காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா ஒரு பெரிய தோட்டத்தையே கொடுத்திருக்காரு மகரா, பல லட்சக்கணக்கான ரூபாய் பெருமதி இருக்கு இந்த காலத்துல கணக்கு போட்டீங்கன்னா. தருத்தீன் அலைஹி ஹதீகத்தஹு, அவர் தந்த தோட்டத்தை நீ அவருக்கு திருப்பி கொடுத்து விடுகிறாயா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனே அந்த அம்மா அதுக்கும் சரிங்குது, முன்னாடி எனக்கு வாழ்க்கை தான் வேணும், இவர் வேணாம் அப்படின்னு சொல்லுது. அந்த அம்மா சரின்னு சொன்ன உடனே ஃபரத்த நிக்காஹா, அந்த பெண்ணுடைய திருமணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரத்து செய்து விட்டார்கள். அவருக்கு புருஷன் இல்ல, நீ அவருக்கு பொண்டாட்டியில போமா, அது பிடிக்கலங்கிறீல, தப்பு செஞ்சிடும்னு பயப்படுறியா, தப்பு செய்யாத ஒரு புருஷன் தேர்ந்தெடுத்துக்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உரிமையை வழங்கினார்கள். இதுதான் இஸ்லாமிய சட்டம். இன்று நாங்கள் வாசிக்கிற தீர்மானத்திலும் இதை நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். ஜமாத்துகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கு கொடுத்த இந்த உரிமையை கொடுக்க வேண்டும். ஒரு பெண்ணு போய் முறையிட்டால் அந்த பத்துவா வாங்கிட்டு வா, இந்த பத்துவா வாங்கிட்டு வா என்று சொல்லி அந்த பெண்ணுக்கு இந்த உரிமையை நீங்கள் மறுத்தால் எல்லாரும் இப்படி செய்ய மாட்டாங்க. ஒரு பொம்பளை வாழ்க்கையை லேசில் இழக்க மாட்டாள். அவள் இழக்க வர்றாள் என்று சொன்னால் ஏதோ சீரியஸான மேற்று பின்னாடி இருக்குது அப்படின்னு விளங்கி அந்த உரிமையை ஜமாத்தார்கள் கொடுக்க வேண்டும் என்று இன்று வாசிக்கப்படுகிற தீர்மானத்தில் அந்த சகோதரி கேட்பதற்கு முன்னாடியே நானே உட்கார்ந்து எழுதி இப்ப கொடுத்த தீர்மானம், அந்த தீர்மானத்தில் இதையும் நம்ம சேர்த்திருக்கிறோம். அதனால வந்து இதுதான் இஸ்லாமிய சட்டம். அதே நேரத்தில் நம்ம நாட்டில் இந்த மதுஹபுண்டு ஒரு சைத்தானை உண்டாக்கி வைத்துக் கொண்டு, சாபி மதுஹபு, ஹனபி மதுஹபு, மாலிகி மதுஹபு, ஹம்பலி மதுஹபுன்னு ஒரு சைத்தான்களை திணிச்சு வைத்துக் கொண்டு அதுல எழுதி வச்சுக்கிறாங்க பொம்பளைகளுக்கு இல்லைன்னு. அதைத்தான் இந்திய அரசாங்கத்துல வந்து பொது பர்சனல் லாவுல வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஹனபி என்று உங்களை சொல்லிக் கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கு அந்த உரிமை இல்லை. நாங்கள் மதுஹபு இல்லை, நாங்கள் அகல Hadhees ஜமாத்தை நம்ம Thowheed ஜமாத்துங்கிறது ரெக்கார்ட் ஆகல, அகல Hadhees ஜமாத்தை சேர்ந்தவர்கள் சொல்லி நீங்கள் கோர்ட்டுக்கு போனீர்களே ஆனால் உங்களுக்கு இந்த உரிமை உண்டு. அகல Hadhees என்றால் வடநாட்டில் இருக்கிற Quran Hadhees படி நடக்கக்கூடிய ஒரு ஜமாத். நாங்கள் அனபிலாம் இல்லை சாபிலாம் இல்லைன்னு போனால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நீதிமன்றத்துக்கு போனாலும் பர்சனல் லா வந்து பல வகை இருக்கிறது. அந்த சுப்பராவ் என்ன பண்ணியிருப்பாரு, ஹனபி லாவை மட்டும் எழுதியிருப்பார். அந்த லாவுல ஹனபி மதுஹப்புங்கிற லாவுல அப்படித்தான் இருக்கிறது. அந்த லாவுல இந்த இம்ரானாங்கிற ஒரு பொம்பளைக்கு அநியாயம் பண்ணாங்க பாத்தீங்களா, மாமனார் கற்பழிச்சதுக்காக வேண்டி புருஷனோட வாழக்கூடாதுன்னு சொல்லி அந்த பொம்பளைக்கு இதெல்லாம் மதுஹப்புல உள்ளது, இதைத்தான் லாண்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த லா ஓட்ட லாவைத்தான் அந்த சுப்பராவ் மொழிபெயர்த்திருக்காரே தவிர ஒரிஜினல் லாவை ஒரு மொழிபெயர்க்கல. இதனால இந்த பிரச்சனை வருதுங்கிறதையும் அந்த சகோதரிக்கு சொல்லிக் கொடுக்கிறோம்.